Hello friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடுத்த வாரம் தங்க விலை எப்படி இருக்கும், ஸோ எந்தெந்த நாட்கள்லாம் விலை கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது, எந்தெந்த நாட்கள்லாம் விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது, எந்த மாதிரி எக்கனாமிக் இன்ஃபர்மேஷன் நம்ம கவனிக்கணும் அப்படின்னு பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போட வீடியோஸ் தவறாமல் உங்களை வந்து சேரும். ஓகே, ஸோ கோல்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா போன வாரம்னு சொல்லி பார்க்கும்போது யூஎஸ் ட்ரேடிங் செஷனில் ஒரு அவுன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா two thousand three hundred and forty four dollar ஒரு அவுன்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. இதுவே நம்ம ஒரு காசுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பது ரூபாயில் முடிஞ்சிருக்கு. ஸோ லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே வந்து பார்க்கும்போது ஆறாயிரத்தி அறநூற்றி அறுபது ரூபாயில் இருந்த ஒரு கோல்ட் ப்ரைஸ் ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பதுல வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ ஆறாயிரத்தி எட்நூற்றி அஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம். ஸோ கிட்டத்தட்ட வந்து நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் மேக்ஸிமமாக வந்துட்டு போயிருக்கு. ஸோ அதுலேயும் வெள்ளிக்கிழமை பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரே நாளில் வந்து நூற்றி எண்பது வரைக்குமே வந்து ஹையராக வந்து ட்ரேட் ஆச்சு. அதான் வந்து இருக்கிறதுல வந்து மேக்ஸிமமாக வந்து ரீச் ஆன ப்ரைஸ். அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ரைஸ் வந்து கம்மியாயிடுச்சு. பட் எப்போ வேணாலும் திருப்பி போகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படி இருக்கும்போது நெக்ஸ்ட் வீக் கோல்ட் ப்ரைஸ் எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். ஸோ இதில் திங்கட்கிழமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யூரோப்பியன் ட்ரேடிங் செஷனில் டேட்டா வந்து பாசிட்டிவான ஒரு ஃபோர்காஸ்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் யூஎஸ் ட்ரேடிங் செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக்சடான ஃபோர்காஸ்ட்டில் இருக்குது. ஒரு சிலது பாசிட்டிவ் அண்ட் ஒரு சிலது நெகட்டிவாக இருக்குது. ஸோ இதன் அடிப்படையில் பார்க்கும்போது திங்கட்கிழமை வந்து யூரோப்பியன் ட்ரேடிங் செஷன், அதாவது மார்னிங் ட்ரேடிங் செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் அதிகரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து திங்கள் யூஎஸ் ட்ரேடிங் செஷனோட டேட்டா, அதாவது இந்த மிக்சடாக வர்றது கம்ப்ளீட்டாக வந்து நெகட்டிவாக வந்துச்சுன்னா ப்ரைஸ் வந்து இன்னும் அதிகமாக போகும். ஒருவேளை வந்து பாசிட்டிவாக வந்துச்சு அப்படின்னா ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனது மறுபடியும் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கடுத்து நம்ம டியூஸ்டே அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோம்னா யூகே அதுக்கப்புறம் யூரோ எக்கனாமிக் டேட்டா வந்து பாசிட்டிவான ஒரு ஃபோர்காஸ்ட்டில் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மேலும் வந்து இதனோட அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோல்ட் ப்ரைஸ் அதிகரிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அண்ட் யூஎஸ் எக்கனாமிக் டேட்டா வந்து நெகட்டிவான ஒரு ஃபோர்காஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ டேட்டா வந்து ஃபோர்காஸ்ட்டில் கொடுத்துருக்க மாதிரியே வந்துச்சு அப்படின்னா கோல்ட் ப்ரைஸ் வந்து செவ்வாய்க்கிழமையும் வந்து அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதன்கிழமைன்னு சொல்லி பார்க்கும்போது யூகே எக்கனாமிக் டேட்டா வந்து ஒரு நெகட்டிவான ஒரு ஃபோர்காஸ்ட்டில் இருக்குது. அண்ட் யூஎஸ் ட்ரேடிங் செஷனில் எந்த அளவுக்கு மேஜரான ஒரு டேட்டா எதுவுமே இல்லை. ஸோ ஃபோர்காஸ்ட்டில் கொடுத்துருக்க மாதிரி வந்துச்சுன்னா புதன்கிழமை வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ட்ராப் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வியாழக்கிழமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா யூரோ அதுக்கப்புறம் யூகே எக்கனாமிக் டேட்டா எதுவும் மேஜராக இல்லை. யூஎஸ் ட்ரேடிங் செஷனில் மட்டும் தான் கவனிக்கணும். ஸோ இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டேட்டா வந்து ஒரு மிக்சட் மோடில் தான் இருக்கே தவிர வந்து ஸ்ட்ராங்காக பாசிட்டிவாக இல்லை. ஸோ இந்த ரீசனால தேர்ஸ்டே வந்து ப்ரைஸ் வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ மிக்சட்லேயே வந்துச்சுன்னா ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்கும். இல்லை ஒரேடியாக வந்து பாசிட்டிவ் இல்லை நெகட்டிவ் வந்துச்சுன்னா கோல்ட் ப்ரைஸும் வந்து அப் இல்லைனா வந்து டவுன் ட்ரெண்டில் வந்து மூவ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ தேர்ஸ்டே வந்து எக்ஸாக்டாக வந்து எப்படி டேட்டா ரிலீஸ் ஆகுதோ அதன்படி வந்து ப்ரைஸ் மூவ்மெண்ட் ஆகும். ஸோ இதுக்கு அடுத்து நம்ம வெள்ளிக்கிழமைன்னு சொல்லி பார்க்கும்போது U K and euro economic data வந்து அகைன் பாசிட்டிவாக இருக்குது. இதன் அடிப்படையில்னு சொல்லி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப்ல வந்து கோல்ட் ப்ரைஸ் வந்து பாசிட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் யூஎஸ் ட்ரேடிங் செஷனில் பெரிதளவில் எந்த ஒரு எக்கனாமிக் டேட்டாவுமே இல்லை. ஸோ வெள்ளிக்கிழமையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்கனாமிக் டேட்டாவோட ஃபோர்காஸ்ட் படி வந்து கோல்ட் பிரைஸ் வந்து அதிகரிக்கிறதா ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஓவராலாக இந்த வீக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகிற சான்ஸை விட இன்க்ரீஸ் ஆகிற சான்ஸ் தான் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ப்ரைஸ் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோன்னா two thousand three hundred dollar ஒரு அவுன்ஸ்லேருந்து two thousand four hundred forty dollar ஒரு அவுன்ஸ் வரைக்கும் வந்து ட்ரேட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ப்ரைஸ் வந்து இன்னுமே வந்து மார்க்கெட்டில் வந்து ட்ரேடிங் வந்து புல்லிஷாக தான் இருக்குது. ஸோ இந்த வெள்ளிக்கிழமை ட்ராப் பண்ணதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கன்சாலிடேஷனுக்காக ஒரு ட்ராப் அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லலாம். ஒரு சின்ன ஒரு ப்ராஃபிட் புக்கிங் செஷன் மாதிரி ஒரேடியாக வந்து இன்னும் மார்க்கெட்டில் வந்து யாரும் பேரிஷ் ஆகலை. ஸோ கேர்ஃபுல்லாக வந்து நம்ம அடுத்தடுத்து வர எக்கனாமிக் டேட்டாவையும் அதுக்கப்புறம் வந்து குளோபல் பேராமீட்டர்ஸ் எதாவது ப்ரைஸை சேஞ்ச் பண்ணுறது பார்க்கலாம். ஸோ எக்ஸாக்டாக என்ன எக்கனாமிக் டேட்டா நெக்ஸ்ட் வீக்கில் ரிலீஸ் ஆகுது, அதன் அடிப்படையில் எப்படி ஃபர்தராக ப்ரைஸ் மூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு டீட்டெயில் நம்மளுடைய அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம்.